Welcome to Stock Insights. நம்ம சேனலில் டெய்லி ஸ்டாக் நியூஸோட அப்டேட்ஸ்லாம் பார்த்துட்டு வரோம். இந்த கண்டென்ட்லாம் நான் Economic Times, CNBC TV 18, Money Control, NDTV ப்ராஃபிட்லேருந்து எடுத்திருக்கேன். நான் SEBI ரிஜிஸ்டர் அட்வைசர் கிடையாது. நீங்கள் இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணுறதுக்கு முன்னாடி உங்கள் ஃபினான்ஷியல் அட்வைசரை கன்சல்ட் பண்ணிவிட்டு இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணுங்கள். இன்றைக்கி நம்ம ரெண்டு ஸ்பெஷல் டாபிக் பார்க்க போகிறோம். என்னன்னு பார்த்தீங்கன்னா new income tax bill. So new income tax bill பற்றி தான் இன்றைக்கி பார்க்க போகிறோம். ஸோ இந்த நியூ இன்கம் டேக்ஸ் பில் இந்த 2025ல் பண்ணியிருக்காங்க. இது வந்து 65 year old income tax ஆக்டான 1961ஐ ரீப்ளேஸ்மெண்ட் பண்ணுன்னு சொல்லியிருக்காங்க. ஸோ இனிமேல் New Income Tax Act 2025 தான் இருக்க போகுதுன்னு சொல்லியிருக்காங்க. ஸோ இதில் என்னென்ன மாற்றங்கள் இருக்குது? ஸோ பில்லை வந்து இந்த நியூ இன்கம் டேக்ஸ் பில்லை வந்து ரீஸ்ட்ரக்சர் பண்ணியிருக்காங்க. அதாவது செக்ஷன்ஸை இன்க்ரீஸிங் பண்ணியிருக்காங்க, ஓவரால் லென்த்தை ரெடியூஸ் பண்ணியிருக்காங்க. ஸோ இது மூலமாக அவங்க வந்து ஒரு நல்ல கிளாரிட்டி கிடைக்கும். ஸோ எளிதாக விளக்கம் அதுலேருந்து நீங்கள் எடுத்துக்கலாம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ரொம்ப ஓவராக எளிதாக உங்களால் புரிஞ்சுக்க கூட முடியதாக இருக்கும்னு சொல்லியிருக்காங்க. ஸோ ஓவரால் லென்த்தை ரெடியூஸ் பண்ணியிருக்காங்க. இந்த டேக்ஸ் ஸ்லாபு, ரேட்ஸு எல்லாமே ஒரு ஸ்ட்ரக்சர்டு டேப்லர் காலமாட்டம் இருக்கும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அது நீங்கள் ஈஸியாக அசஸ் பண்ணிக்க முடியும்னு சொல்லியிருக்காங்க. ஸோ இந்த நியூ இன்கம் டேக்ஸ் பில்லில் டோட்டலாக எவ்வளோ வேர்ட்ஸ் இருக்குதுன்னு பார்த்தீங்கன்னா 2.56 lakh words இருக்குன்னு சொல்லியிருக்காங்க. ஸோ ஓல்டு இன்கம் டேக்ஸ் ஆக்டோட கம்பேர் பண்ணும்போது 50% கம்மி பண்ணியிருக்காங்க வேர்ட்ஸை. ஸோ இதில் நமக்கு ஒரு இன்வெஸ்டராக என்னென்ன தெரிஞ்சுக்கணும் அதை மட்டும் நம்ம பார்க்கலாம். இப்போ இந்த நியூ இன்கம் டேக்ஸ் பில்லில் கிளாஸ் 67 இருக்குது. அதில் என்ன இருக்குதுன்னு பார்த்தீங்கன்னா கேபிட்டல் கெயின்ஸை பற்றி கொடுத்துருக்காங்க. அதாவது ஹெட்டிங் வந்து பார்த்திங்கன்னா கேபிட்டல் கெயின்ஸ்ன்னு இருக்கும். அதில் வந்து கேபிட்டல் கெயின்ஸ் மூலமாக வர இன்கம் டேக்ஸ் சார்ஜஸ் எல்லாமே அந்த கேபிட்டல் கெயின்ஸ்க்கு கீழே வரும், which is under clause 67. So இதில் various kinds of transfer of capital அசஸ்ட்டும் அடங்கும்னு சொல்லியிருக்காங்க. அதாவது கேபிட்டல் அசஸ்மெண்ட் பார்த்திங்கன்னா வேறு ரெஃபரிங் டு நீங்கள் லீகலாகவோ இல்லை ஃபினான்ஷியலாகவோ ஏதோ ட்ரான்ஸ்ஃபர் பண்ணுறீங்கன்னா ஸோ அதெல்லாம் வந்து இந்த கிளாஸ் 67க்குள்ளே வரும், கேபிட்டல் கெயின்ஸ்குள்ளே வரும்னு சொல்லியிருக்காங்க. நெக்ஸ்ட்டு பார்த்தீங்கன்னா கிளாஸ் 196, நியூ பில்லில் கிளாஸ் 196ன்னு இருக்குது. இது வந்து ஷார்ட் டேர்ம் கேபிட்டல் கெயின்ஸ்க்காக உள்ளதுன்னு சொல்லியிருக்காங்க. இது வந்து under short term capital asset கீழே வர்ற ஷார்ட் டேர்ம் கேபிட்டல் கெயின்ஸ்க்காக உள்ளது தான் கிளாஸ் 196. ஸோ இது வந்து ஈக்விட்டி ஷேர் இன் கம்பெனியாக இருக்கலாம், இல்லை ஈக்விட்டி ஓரியன்ட் ஃபண்டு, அதாவது selling a house property within a 2 இயர்ஸ்க்குள்ளே, short டேர்ம்னாலே within a 2 இயர்ஸ்க்குள்ளே selling of house, நான் சொல்கிறது ப்ராப்பர்ட்டிக்கு. அதே நீங்கள் ஈக்விட்டி ஷேர்ஸ் வச்சுருந்தீங்கன்னா வித்தின் 12 மந்த்ஸ் ஆஃப் பர்ச்சேஸ்க்குள்ளே நீங்கள் செல் பண்ணியிருந்தீங்கன்னா அது ஷார்ட் டேர்ம் கேபிட்டல் கெயினில் வரும். ஸோ இதெல்லாம் எந்த இதில் வரும்னு பார்த்தீங்கன்னா கிளாஸ் 196 கீழே வரும்னு சொல்லியிருக்காங்க. ஸோ ஓல்டு இதில் பார்த்தீங்கன்னா செக்ஷன் அப்படின்னு சொல்லி பிரிச்சிருப்பாங்க. இப்போ அதெல்லாம் கிளாஸ்ன்ற நேமுக்கு வருது.
Short term capital gain tax பற்றி சொல்லணும்னு பார்த்தீங்கன்னா, இந்த ஈக்விட்டி ஷேர்ஸ் இல்லை ஈக்விட்டி இன் Mutual Funds வந்து 12 மந்த்ஸ் ஆஃப் பர்ச்சேஸ்க்குள்ளே நீங்கள் செல் பண்ணிங்கன்னா அதெல்லாம் இதில் வரும். ஸோ இன்கம் டேக்ஸ் ஆக்ட் 2024 படி என்ன பண்ணியிருந்தாங்க? 15%லேருந்து 20%ஆக short term capital gain tax increase பண்ணியிருந்தாங்க. ஸோ அதில் எந்த மாற்றமும் இல்லை. ஸோ அதெல்லாமே இப்போ இந்த கிளாஸ் 196 கீழே வந்துரும்னு சொல்லியிருக்காங்க. 15லேருந்து 20%ஆக இன்க்ரீஸ் பண்ணது தான், நோ சேஞ்சஸ். அடுத்தது கிளாஸ் 197 சொல்லியிருக்காங்க. அதில் லாங் டேர்ம் கேபிட்டல் கெயின் சொல்லியிருக்காங்க. ஸோ இது வந்து லாங் டேர்ம் கேபிட்டல் அசட் கீழே வர்றதுன்னு சொல்லியிருக்காங்க. ஃபார் எக்ஸாம்பிள், ட்ரான்ஸ்ஃபர் ஆஃப் லேண்டாக இருக்கலாம், building or any other asset long டூரேஷனாக நீங்கள் வச்சுருந்து அதை நீங்கள் வந்து செல் பண்ணீங்கன்னா, ஸோ அதெல்லாம் லாங் டேர்ம் கேபிட்டல் கெயின்ஸில் வரும். பட் ஈக்விட்டி இதில் வராது. கிளாஸ் 197இல் ஈக்விட்டி வராது லாங் டேர்ம் கேபிட்டல் கெயின்ஸில், அதுக்கு தனியாக கொடுத்துருக்காங்க. ஸோ கிளாஸ் 198இல் பார்த்தீங்கன்னா இதுலேயும் லாங் டேர்ம் கேபிட்டல் கெயின் தான் சொல்லியிருக்காங்க. So under long term capital asset கீழே இது வரும்னு சொல்லியிருக்காங்க. இதில் ஈக்விட்டிக்கு மட்டும்தான் சொல்லியிருக்காங்க. கிளாஸ் 197இல் பார்த்தீங்கன்னா அதுவும் லாங் டேர்ம் தான், பட் not for equity. இல்லை செல்லிங் லேண்ட், அதாவது ஒரு ப்ராப்பர்ட்டி செல் பண்ணுறது, ஸோ லாங் டேர்முக்கு வச்சுருந்துட்டு செல் பண்ணுறதெல்லாம் அதில் வந்துடும், 197இல் வந்துடும். 198இல் பார்த்தீங்கன்னா ஒன்லி ஃபார் ஈக்விட்டி ஷேருக்கு மட்டும் சொல்லியிருக்காங்க. ஸோ ஈக்விட்டி ஓரியன்டாக நீங்கள் செல் பண்ணீங்க, ஆஃப்டர் ஒன் இயர் கழிச்சு நீங்கள் செல் பண்ணீங்கன்னு பார்த்தீங்கன்னா அதெல்லாம் கிளாஸ் 198 கீழே வரும்னு சொல்லியிருக்காங்க. So long term capital gain tax பற்றி சொல்லணுன்னா மோர் தென் 12 மந்த்ஸ்க்கு மேலே இருந்து நீங்கள் செல் பண்ணிங்கன்னா அது long term capital gain tax. So இப்போ அதில் என்ன சேஞ்சஸ் கொண்டு வந்திருக்காங்கன்னு பார்த்தீங்கன்னா, அதே இன்கம் டேக்ஸ் ஆக்ட் 2024 படி 10%லேருந்து 12.5%ஆக இன்க்ரீஸ் பண்ணியிருந்தாங்க. ஸோ அதில் எந்த சேஞ்சஸும் இல்லை, சேம் தான் இப்பயும் சொல்லியிருக்காங்க 12.5%னு. லிமிட்டையும் அப்பயே ரைஸ் பண்ணியிருந்தாங்க, 1 லேக்லேருந்து 1.25 லேக்காக நாங்கள் சேஞ்ச் பண்ணுறோன்னு. ஸோ அதே சேம் தான் இது. ஸோ 1.25 லேக் வரைக்கும் இருக்காது, அதுக்கு மேலே போச்சுன்னா நீங்கள் long term capital gain tax பண்ணணும். அதே செக்ஷன் 80Cன்றது இந்த நியூ இன்கம் டேக்ஸ் ஆக்ட் 2025ல எங்கே நீங்கள் பார்க்கலான்னு பார்த்தீங்கன்னா, ஸோ அதாவது investment in equity related savings ஸ்கீம்ஸாக இருக்கட்டும், பிபிஎஃபாக இருக்கட்டும், லைஃப் இன்சூரன்ஸ் ப்ரீமியமாக இருக்கட்டும், நேஷ்னல் பென்ஷன் சிஸ்டமாக இருக்கட்டும், so any tax saver deposit, so எல்லாமே செக்ஷன் 80Cயில் வரும். அதாவது ஓல்டு டேக்ஸ் ரெஜிம் யார் சூஸ் பண்ணியிருந்தாங்களோ அதெல்லாம் செக்ஷன் 80Cயில் வரும். ஸோ அது இப்போ இந்த நியூ இன்கம் டேக்ஸ் ஆக்டுன்றபடி எதில் மாறும்னு பார்த்தீங்கன்னா கிளாஸ் 123ன்ற இதில் மாறும். லிமிட் வந்து அதே தான் சொல்லியிருக்காங்க, 1.5 lakh limit. So அதுக்கு மேலே போச்சுன்னா நம்ம டேக்ஸ் தான் பண்ணணும். ஸோ இதுதான் Income tax, new income tax பில்லில் நமக்கு தேவையானது எந்தெந்த டிபார்ட்மெண்ட்டில் வருது, லாங் டேர்ம், ஷார்ட் டேர்ம், இது எல்லாமே 80C இதெல்லாம் என்ன நேமில் சேஞ்ச் ஆகிருக்குன்னு இப்போ பார்த்தோம். இப்போ அடுத்தது Natco Pharma. ஸோ கடந்த ஒரு வாரமாக நல்லா டிக்ரீஸ் ஆகிட்டே இருக்குது. ஸோ Natco Pharma பார்த்தீங்கன்னா ஷேர் வந்து 33% ட்ராப் ஆகிருக்கு லாஸ்ட் 5 டேஸில் மட்டும். எதனாலன்னு பார்த்தீங்கன்னா ஒரு வீக் Q3 result கொடுத்துருக்காங்க. ஸோ அதனால தான் ட்ராப் ஆகிருக்கு. ஸோ Q3 result ஒரு பார்த்துடலாம். நெட் ப்ராஃபிட் பார்த்தீங்கன்னா 37% டவுன் ஆயிருக்கு. 133 க்ரோர் தான் கொடுத்துருக்காங்க. ரெவன்யூ 37.4% கம்மியாக இருக்குது. 474.80 கொடுத்துருக்காங்க. நான் பக்கத்தால் வேல்யூ கொடுத்துருக்கிறது வெர்சஸ்ன்றது இயர் ஆன் இயர் வைஸ் கம்பேரிஷனில் நான் கொடுத்துருக்கேன். எபிடா 86% டவுன் ஆயிருக்கு. 38.79 க்ரோர் கொடுத்துருக்காங்க. மார்ஜின் ரொம்ப டவுன் ஆயிருக்கு. 35.3லேருந்து 8.2%ஆக கம்மியாயிருக்கு. ஸோ இதுதான் நாட்கோ ஃபார்மாவோட Q3 year on year wise result. So result பார்த்தாலே தெரியுது, ரிசல்ட் அவ்வளோவா நல்லாவே இல்லை. அது மட்டும் இல்லாமல் தேர்ட் இன்டரிம் டிவிடெண்ட்டாக 1.50 per share தரதா சொல்லியிருக்காங்க. இதுக்கான ரெக்கார்ட் டேட் February 18. So இது வந்து எப்போ பேமெண்ட் நடந்து முடியும்னு பார்த்தீங்கன்னா February 28 அவங்கவுங்க அக்கௌண்ட்டில் இருக்கும்னு சொல்லியிருக்காங்க. ஸோ இதில் நம்ம என்ன பார்க்க போகிறோன்னா, ஏன் இறங்கியிருக்கு நாட்கோ ஃபார்மாவோட ரிசல்ட்டை, ஏன் இறங்கியிருக்கு, மார்க்கெட்லேயும் ஷேர் நல்லா இறங்கியிருக்கு. ஸோ அதுக்கான என்ன என்ன சொல்லியிருக்காங்கன்னு தான் பார்க்க போகிறோம். ஸோ டிசம்பர் குவார்ட்டரில் ஃபார்முலேஷன் எக்ஸ்போர்ட், அதாவது தயாரிப்பு ஏற்றுமதி வந்து டவுன் ஆயிருக்கு, கம்மி ஆயிருக்கு. நாங்கள் தயார் பண்ணுற ஏற்றுமதி வந்து, தயாரிப்பு பண்ணுற ஏற்றுமதி வந்து டவுன் ஆயிருக்குன்னு சொல்லியிருக்காங்க. அதுவும் எவ்வளோ டவுன் ஆயிருக்குன்னு பார்த்தீங்கன்னா 52.8% year on year wise compare பண்ணும்போது டவுன் ஆயிருக்குன்னு சொல்லியிருக்காங்க ஏற்றுமதி. அதாவது போன வருஷம் இதே Q3ல் 605.6 க்ரோராக இருந்தது, இப்போ 285.8 க்ரோராக கம்மியாயிருக்குன்னு சொல்லியிருக்காங்க. அதாவது 52.8% year on year wise கம்பேரிசனில் டவுன் ஆயிருக்கு. ஸோ இந்த இதில் டவுன் ஆனதுனால தான் எங்களோட ஓவரால் ரெவன்யூவும் 37.4%ஆக கம்மியாகி 478 74.8 crore வந்திருக்குன்னு சொல்லியிருக்காங்க. ஸோ இது Natco Pharma ஏன் இறங்குனுச்சு, ரிசல்ட்டு நல்லா இல்லைன்றதுக்கான காரணம். ஸோ இதை பற்றி நுவாமா இன்ஸ்டிடியூஷனல் ஈக்விட்டிஸ் என்ன சொல்லியிருக்காங்கன்னா, நாட்கோ ஃபார்மாக்கு டவுன்கிரேட் பண்ணியிருக்காங்க. டார்கெட் ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா 1440லேருந்து 1100ஆக குறைச்சிருக்காங்க. ஆனால் ஹோல்ட் ரேட்டிங் கொடுத்துருக்காங்க. But Natco Pharma Friday close ஆனது 883.20ல் க்ளோஸ் ஆயிருக்கு. கிட்டத்தட்ட அவர் சொன்னதுலேருந்து 220 ருபீஸ் டவுனில் தான் க்ளோஸ் ஆயிருக்கு. பட் ஆனால் நுவாமா ஹோல்ட் ரேட்டிங் கொடுத்துருக்காங்க.
ஸோ நாட்கோ ஃபார்மாவோட மார்க்கெட் கேபிட்டலைசேஷனும் கம்மியாயிருக்கு. கிட்டத்தட்ட 6,000 க்ரோர் எரோட் ஆகி 15,728.53 crore தான் இப்போதைக்கு இருக்குது. ஸோ Natco Pharma 52 வீக் லோவையும் எட்டியிருக்கு. அதுவும் லாஸ்ட் ஃப்ரைடே தான், 14ஆம் தேதி 848.05 வரைக்கும் போயிருக்கு. அதுக்கப்புறம் தான் ரீபவுன்ஸ் ஆகி 883.20இல் க்ளோஸ் ஆகிருக்கு. ஸோ இந்த Q3 decline வந்து ஸோ என்ன நியர் டேர்மில் தான் இருக்குன்ற மாரி சொல்லியிருக்காங்க. டியூ டு இந்த எக்ஸ்போர்ட் ஃபார்முலேஷன், ஏற்றுமதியில் எக்ஸ்போர்ட்டிங்கில் வந்து கம்மியானதுனால குறைஞ்சிருக்கு. அது மட்டும் இல்லாமல் நியூ ப்ராடக்ட் லான்ச்சஸ்லேயும் கொஞ்சம் டைமிங் டிலே ஆயிருக்குன்ற மாரி சொல்லியிருக்காங்க. பட் ஆனால் லாங் டேர்ம் பெர்ஸ்பெக்டில் பார்த்தீங்கன்னா நாட்கோ ஒரு நல்ல ஃபார்ம், அதாவது ஒரு நல்ல கம்பெனி அப்படின்ற மாரி தான் சொல்லியிருக்காங்க. என் பர்ஸ்பெக்டிவ்லேயும் நாட்கோ வந்து ஒரு லாங் டேர்முக்கு ஹோல்ட் பண்ணுறவங்க ஹோல்ட் பண்ணலாம். நான் வச்சுருக்கேன், ஹோல்ட் பண்ணிகிட்ருக்கேன். ஸோ இதோட ஃபினான்ஷியல் ஹைலைட்ஸ் எப்படி இருக்குது, இந்த ரிசல்ட்லாம் வந்து இறங்கின பிறகு எப்படி இருக்குது, அஸ் ஆன் February 14, 2025 நிலவரப்படி எப்படி இருக்குன்னு பார்த்தீங்கன்னா, மார்க்கெட் கேபிட்டல் நம்ம குறைஞ்சிருக்குன்னு சொன்னோம், 15,828 க்ரோராக இருக்குது. PE ratio 8.549 தான் இருக்குது. ஸோ பிஇ ரேஷியோ 2 டிஜிட்ஸ்க்கும் கம்மியாக தான் இருக்குது. பிபி ரேஷியோ வந்து 2.21 இருக்குது. டெப்ட் டு ஈக்விட்டி கம்மியாக தான் இருக்குது, 0.03 தான் இருக்குது. டிவிடெண்ட் ஈல்ட் 1.07% இருக்குது. ஸோ ஃபண்டமெண்டலாக எனக்கு தெரிஞ்சு ஓகே தான். So I am holding for long term perspective. So நீங்கள் இதில் இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணுறதுக்கு முன்னாடி உங்கள் ஃபினான்ஷியல் அட்வைசரை கன்சல்ட் பண்ணிவிட்டு இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணுங்கள். தொடர்ந்து இதுமாரி யூஸ்ஃபுல்லான மார்க்கெட் அப்டேட்ஸ்லாம் வேணும்னா மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பெல் ஐக்கான் கிளிக் பண்ணுங்கள், லைக் அண்ட் ஷேர் பண்ணுங்கள். Thank you.